இரவு பதினொன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி. ரகு ஒரு பிரபல யூடியூபர். பேய் வீடுகள், மர்மமான இடங்கள் எல்லாம் வீடியோ எடுத்து வைக்க அவனுக்கு மிகவும் விருப்பம். அந்த நாளில் ஒரு பழைய காலனியில் இருந்த வீடு பற்றி அவன் கேட்டிருந்தான். அந்த வீட்டில் பேய் இருக்கும், விசித்திரமான சத்தங்கள் கேடுக்கும், அங்கே போன பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பேசுறாங்க. ரகு அதை நம்பலை. இதெல்லாம் யாரோ ட்ராப் பண்ணுறாங்க. நாமே போய் பார்க்கலாம். அவன் கேமரா, டிரைப்போட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நள்ளிரவில் தனியாக அந்த வீட்டுக்கு போனான். வீட்டுக்குள்ளே நுழைந்து ஒவ்வொரு மூலையையும் ரெக்கார்ட் பண்ணினான். ஆனால் அங்கே எதுவும் பயங்கரமாக தெரியவில்லை. ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினான். அவன் வீடியோவை லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பித்தான். முதல் சில நொடிகள் சாதாரணமாக இருந்தது. அவன் நடந்த பாதை, காலியாயிருந்த அறைகள். ஆனா ஒரு இடத்தில் அவன் திகைத்து நின்றுவிட்டான். அவன் பாதையில் யாரும் இல்லை. ஆனால் கேமராவில் மட்டும் கருப்பு நிறமான ஒரு உருவம் தெளிவாக தெரிந்தது. அவன் அதிர்ச்சியுடன் இது என்ன? என்று கூறினான். அந்த உருவம் மெதுவாக அவனை பார்த்துக்கொண்டே நின்றிருந்தது. அவன் வீடியோவை நிறுத்தி மீண்டும் பார்ப்பதற்குள் அந்த உருவம் நேராக அவனை நோக்கி அசைந்தது. அவன் உடனே பயந்து லேப்டாப்பை மூடிவிட்டான். இதுவரை அவன் நம்பாத பேய் கதைகள் இப்போது அவன் கண்முன்னே இருந்தது.